வாங்க செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: இரநூறு கிராம் வெல்லம்,
தெரியல பாருங்க, அது வெள்ளம்லாம் இதில் கிட்ட காமிங்க.
இந்த இரநூறு கிராம் வெல்லம், ஒரு மூணு பெத்து தேங்காய், கால் கிலோ அரிசி மாவு, இரநூத்தி ஐம்பது கிராம் அரிசி மாவு ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அரிக்கணும். இப்போ வந்து அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் பச்சை ப ப பருப்பு செவுக்க வறுத்துக்கணும்.
ம்
இது அதுலேருந்து போட்டுடலாம், இது அப்புறம் ஊற்றிக்கலாம்ல. இதுனா சாமியில் இனிப்பை செஞ்சிடலாம்.
ம் ம்.
ஐயப்ப நெய் இருந்தது, இது வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாகில் ஊற்றிக்கலான்ட்டு கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி ரெடி பண்ணிக்கிறேன். அதை ஊற்றி இதை ஊற்றிட்டேன். இந்த மாவில் கொட்டிக்கலாம். சமையல்.
அந்த அடுப்பு ஆஃப் பண்ணுங்க.
ம்
நடுவில் அடுப்பு ஆஃப் பண்ணுங்கக்கா.
ஆ பண்ணுறேன் பண்ணுறேன். அது மறந்து மறந்து போயிடுது. ஒரு பிச்சு உப்பு போட்டுக்கணும். ஓட்டட்டும்.
போடுறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னால் தான் நான் வீடியோ எடுப்பேன். வீடியோ எடுப்பேன் நான் அதுக்காக சைடில் அப்படியே.
ஆ ஆ
நீங்கள் உப்பு போடுறதே காமிங்க, காமிக்கவே இல்லை.
இருங்க இருங்க.
இது ஒரு ஃபேன் செட் பண்ணணும். இது வெந்து போகுது. ஓட்டம் மர ஏதாவது செய்கிறாங்க. அது ஒன்றும்.
எவ்வளோ வெல்லம் போட்டீங்க? என்ன பாகு எடுக்கணும் எதுவுமே சொல்லலையே.
ஆஹா, அதான் கொதிச்ச உடனே மாவு கொட்டணும்.
பாகா?
அது பார்க்குறாங்கல்ல லைவில், அப்புறம் என்ன?
எதுவுமே சொல்லாமலே செஞ்சு அவங்க பார்க்குறவங்க எப்படி புரியும்? பார்க்குறவங்களுக்கு நீங்கள் சொல்லினே செய்யுங்க.
ஓ, தண்ணியில் வெல்லம் போட்டேன்.
புரியாதுல்ல. ம்.
வெல்லம் வெல்லம் கொதிக்கிட்டேன்னு சொல்லிவிட்டு அதில் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் ஏலக்காய், அவ்வளோதான். நிறைய போடக்கூடாது, ரெண்டு ஏலக்காய் அளவு. தண்ணி கொதிக்குது. கொதிக்கும் போது இது கொட்டி கலரணும். மீடியம் சைஸில் வச்சு சீக்கிரம் ரெடி ஆகிடும். டென் மினிட்ஸில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா டென் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். சிம்மிலேயே வச்சு கலருங்க. அதுலேயும் இந்த தேங்காய் போட்டுருங்க.
இது பிடிக்கிற பதம் வர வரைக்கும் கொஞ்சம் கலரணும். அப்புறம் ஆற வச்சோன்னா கொஞ்சம் கெட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் பிடிச்சி ஆவியில் விட்டுற வேண்டியதுதான். அடுத்து நான் ஒன்று வாங்கினோம்னா புதுசாக
ம்.
எங்கே அது ஃபேன் காற்று வச்சு ஆற வச்சுக்கலாம்.
ஃபேன் இங்கே போடுறேன். அடுப்பு எரியலல்ல. அதான்
எரியுது. ஃபேன் காற்று வச்சு ஆற வச்சுட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே தண்ணி கொதிக்கிட்டோம். அது குடிக்கிறதெல்லாம் காணும். குடிச்சிட்டு காமியா?
லைவ் அங்கே ஓடி எனக்கு யாருமே இல்லை அங்கே நின்று.
ஓ, இது வேறையா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
அதுதான் அங்கேயே ஃபேன் ஆன் பண்ணுறேன். அடுப்பு வேணா ஆஃப் பண்ணிடு.
அப்புறம் இது பண்ணிக்கலாமா?
ம்.
சரி.
துணி போடுவீங்களா அது மேல?
ஆஹா, நல்லா போடுங்க. அந்த புது பாட்டில் இருக்குல்லையா?
நான் எடுக்கல
சரி, அங்கே இருக்கும் பாரு, எடுத்துன்னு வந்து. கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. சரியா? இன்னும் ஆறணும், கட்டி ஆகலை. ஆறிடுச்சு. ஸ்பேன் ஆகி இது கொஞ்சம் இதுவாகணும். இந்த மாதிரி இலகி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஆனால் வெந்ததுன்னா சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இல்லாட்டினா உள்ள மாவு அப்படியே இருக்கும், வேகாது. ரொம்ப கெட்டியாக இருந்தால். இது வெந்தோடனே வைக்கலாம்.
எட்டு எட்டு பேர் வந்திருக்காங்க லைவ்ல. ஹாய் சொல்றாங்க. ஹாய் ஆண்டி, what ஸ்பெஷல்னு கேட்குறாங்க. ஸ்ருதி மேடம் சொல்லுங்க.
ஸ்ருதி மேடம் ஹாய். இன்றைக்கி மாட்டுப் பொங்கல் கொழக்கட்டை செய்கிறேன்.
குமரி சண்முகம் மேம் ஹாய் சொல்லியிருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஹாய் சொல்லுங்க குமரி சண்முகம் மேம்க்கு.
Kumari Suma Kumari Shanmugam ma'am hi.
Kumari Shanmugam ma'am.
ஒரு ஒரு ஒரு
இருங்க இருங்க இருங்க.
கொஞ்சம் ஆவி வந்தோடனே நாலு நல்லா அது போல் வச்சிங்கன்னா ஒட்டாமல் வரும்.
சொல்லு, அவங்க தமிழில் போட்டால் தான் கொஞ்சம் இதுவாகும்.
நீங்களே சொல்லுங்க. நீங்களே சொல்லுங்க. நீங்களே சொல்லுங்க.
எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, நீங்கள் தமிழில் போடுங்க. அதனால தான் கண்ணாடி போட்டிருக்கேன். தமிழில் போட்டால் பார்த்து உங்களுக்கு நான் பதில் சொல்வேன். எல்லாம் லைவில் வாங்க. டெய்லி எதனா ஒரு டிஷ் போடுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ புதுசாக வந்தவங்களுக்கு எப்படி செய்யறதுன்னு சட்டுன்னு சொல்லிடுங்க கடகடன்னு.
இது கால் கிலோ அரி கால் கிலோ அரிசி ஊற வச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் பவுடர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இரநூறு வெல்லம் துருவி வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு பெ வெதை தேங்காய் துருவி துருவி மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன் கட் பண்ணி. ஒரு பிஞ்சு ஏலக்காய், ஒரு ரெண்டு ஸ்பூனு பச்சை ப பச்சை பருப்பு போட்டு வறுத்து அந்த மாவுலேயே கொட்டி ஏலக்காய் அதெல்லாம் இது பண்ணி பா வெல்லம் கொதிக்க வச்சு வெள்ளை தண்ணியில் மாவை கொட்டி கிளறி ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் நெய் விட்டுக்கணும். அந்த பாகு வெள்ளை வெல்லத்தில் வெள்ளை தண்ணி கொதிச்சா கரைஞ்சா போதும், பாகெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதில் கொதிக்க வச்சு இதை போல் பிடிச்சி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வெந்தோடனே வந்தோடனே வைக்கணும். அப்போ ஒட்டாமல் வரும். அவ்வளோதான் கொழுக்கட்டை ஈஸி. இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வீட்டிலலாம் வந்து கும்பம் போடுவாங்க, நான்வெஜ்லாம் செஞ்சு. எங்கள் மாமியார் வீட்டில் அந்த பழக்கம் இல்லை. அது இல்லாமல் தை வெள்ளி சாதம் இருந்தால் கூட நம்ம இது பண்ணலாம். அதனால் நம்ம வந்து கும்பம் போட்டால் கொழுக்கட்டை செய்வாங்களா, அதனால் கொழுக்கட்டை மட்டும் செஞ்சிடுறது நான், மற்ற எதுவும் செய்கிறது கிடையாது. சரி, நம்ம சாஸ்திரத்தை கடைப்பிடிக்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்க சொல்லுங்க.
பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஐயோ, அதை மறுபடியும் மூடிட்டு திறக்கிறீங்களா?
இல்லை இல்லை பரவாயில்ல, வா இருக்குங்க. இப்போ இது வெந்த உடனே வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும்.
இது எவ்வளோ நேரம் வேக வைக்கணும்னு சொல்லுவாங்க?
ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும். வந்து இது வேகட்டும். லேசாக மூணு நாளே போதும். அப்புறம் டைட்டாக
ம் ம் பாத்திரத்தை எடுத்துருங்க.
நாளைக்கு அவங்க தீர்த்துட்டோம். காஃபி வேணுமா? காஃபி
ம் ம் கொஞ்சம் சின்ன டம்ளர் போடுங்க.
காஃபி
சன்ரைஸ் போடுங்க. நிறைய சக்கரை போடாதீங்க, கொஞ்சமாக போடுங்க.
நான் அந்த ஸ்பூன் போட்டுருக்கேன்.
நீங்கள் குடிக்கலையா?
குடிக்கிறேன்.
பூஜை வேறு ரெடி பண்ண டைம் ஆயிடுச்சு.
ம்
பூஜை ரெடி பண்ண டைம் ஆயிடுச்சு.
ம் ரெடி பண்ண மணி நாலு.
மணி ஆறாயிடுச்சு.
பூஜைலாம் எடுப்பேன். ஆகட்டும்,
இன்னும் வெந்துடுமான்னு அதுதான் டைம் ஆகும்.
போருங்க பாருங்க.
ஆ ஆ
காஃபி போடணும், கொஞ்சம் போதுமா?
கொஞ்சம் போடுங்க. ம் போதும். இருங்க, இருங்க, போடாதீங்க. வீடியோ எடுத்துட்டு தொடக்கம் போது.
அவ்வளோதான். நல்லா டைட்டாக மூடிடுங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம்.
லைட்டா திருப்புங்க, திருப்புங்க. இது
போகலாமா லைவ்லேருந்து? நிற்கவா?
இல்லை, உட்காந்துக்கோங்க, பேசுவாங்க. பதினஞ்சு இல்லை, இது பண்ணி சொல்லிடுங்க. பாய் சொல்லிட்டு. நம்ம சின்ன வீடியோ எப்படியோ போடுவோம்ல, அதில் காமிக்கலாம்.
நான் போய் ம் பாய்.
சொல்லுங்க, வணக்கம், பாய் எல்லாருக்கும்.
வணக்கம், பாய்.